வணக்கம் குழந்தைகளை, மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இடையில ரொம்ப கேப் விழுந்துருச்சு. ஸோ வந்து அதனால் கண்டினியூஸாக போட முடியல. சரி, இப்போ பார்த்துடலாம். முயல்வோம். சுவாசிக்கக்கூடியவைக்கு டிக் சரி குறியீடும், சுவாசிக்காதவைக்கு தவறு குறியீடும் இடுக. எறும்பு வந்து சுவாசிக்கும். ஆனால் எறும்புக்கு நம்மள மாதிரி வந்து நுரையீரல் கிடையாது. அதோட உடம்புகளை பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன துளைகள், ஓட்டைகள் இருக்கும். அந்த ஓட்டைகள் மூலமாக வந்து எறும்பானது சுவாசிக்கிறது. இது வந்து ரப்பரு. ஸோ ரப்பருக்கு வந்து சுவாசிக்காது. அதனால் வந்து நம்ம தவறு குறியீடு போட்டோம். குரங்குக்கு நம்மள மாதிரி நுரையீரல் இருக்குது, அது வழியாக சுவாசிக்கும். ஸோ வந்து அதுக்கு நம்ம சரி குறியீடு போட்டோம். மரங்களும் சுவாசிக்குது, இலைகள் வழியாக என்ன பண்ணுது, சுவாசிக்குது. அதனால் வந்து சரி குறியீடு போட்டிருக்கோம். இது வந்து ஒரு பொம்மை, அது வந்து சுவாசிக்காது, தவறு குறியீடு போட்டோம். இது நாற்காலி, இதுவும் சுவாசிக்காது. இது நம்மள மாதிரி என்னது மனிதர்கள், சின்ன குழந்தைகள், அவங்களும் சுவாசிப்பாங்க, அதனால சரி போட்டோம். இது வந்து பாறை, பாறை வந்து சுவாசிக்காது. இது புத்தகமும் சுவாசிக்காது. இது மண்புழு சுவாசிக்கும். மண்புழு வந்து பார்த்திங்கன்னா அதோடைய தோல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியா மண்புழு தொட்டிங்கன்னா மாதிரி ஒட்டுற மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும். ஸோ அது ஒரு வகையான ஈரத்தன்மை இருக்கும். ஓகேங்களா? அந்த ஈரத்தன்மை இருந்தால் தான் மண்புழு வந்து உயிரோடு இருக்கும். அது காஞ்சு போச்சுன்னா என்ன ஆகும்னா அதால் சுவாசிக்க முடியாது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா மண்புழு வந்து என்ன ஆகும், அதோட உடல் வந்து பொதுவாக வந்து நீங்கள் மழை நேரங்களில் தான் மண்புழுவை பார்க்கலாம். ஏன்னா தோல் வந்து ஈரமாக இருந்தால் தான் அதால் காற்றில் உள்ள ஆக்சிஜன் வந்து எடுத்துக்க முடியும். அது வந்து ஒரு வெயிலையோ இல்லை ஒரு காஞ்சு போன இடத்துல இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா ஈரமே இல்லைன்னா அதோட தோல் வந்து உலர்ந்து அதெல்லாம் சுவாசிக்க முடியாமல் இறந்துரும். பின்வரும் செயல்களின் சுவாச முறையை எழுதுக. செயல்கள்: உட்சுவாசம், வெளிச்சுவாசம். காற்று நுரையீரலில் இருந்து வெளியேறுதல், இது வந்து காற்று வெளியே போறதுனால வெளிச்சுவாசம். காற்று நுரையீரலுக்குள் நுழைதல், இது வந்து உள்ள வர்றதுனால உட்சுவாசம். மார்புக்கூடு சுருங்குதல், எப்போ சுருங்கும்னா நம்ம நுரையீரலில் உள்ள காற்று வெளியேறும் போது சுருங்கும், அப்போ இது வெளிச்சுவாசம். மார்புக்கூடு விரிதல், எப்போ விரியும்? காற்று உள்ள வரும்போது, நுரையீரலுக்குள்ள வரும்போது மார்புக்கூடு விரியும், அதனால் இது வந்து உட்சுவாசம். செய்து மகிழ்வோம். சுவாசமும் உடற்பயிற்சியில் தாக்கமும். மதி மற்றும் மொழி இருவரும் நடத்தல், தாவுதல், ஓடுதல் போன்ற பல்வேறு உடற்பயிற்சிகளை செய்தனர். ஒவ்வொரு செயலையும் செய்தபின் அவர்கள் விடும் மூச்சுக்களின் எண்ணிக்கை குறித்து ஒரு பட்டை வரைபடம் வரைந்தனர். பட்டை வரைபடம்னா அந்த மாதிரி பட்டையா குறிக்கிறது. ஓகேங்களா? அளவுகளை வந்து இதே வந்து பட்டை வரைபடம்னு சொல்றாங்க. கீழே வந்து செயல்கள் எடுத்துக்கிட்டாங்க. மேலே வந்து ஒரு நிமிடத்தில் மூச்சு விடுதல், ஒரு நிமிடத்தில் வந்து எத்தனை முறை மூச்சு விடுதாங்கன்னு வந்து எழுதிக்கிறாங்க. அமரும் பொழுது 15 நிமிஷங்கள் வந்து இப்போ சாதாரணமாக உட்கார்ந்து இருக்கும்போது ஒரு நிமிடத்துக்கு வந்து அதாவது வந்து 60 செகண்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து எத்தனை முறை, 15 முறை வந்து நம்ம வந்து மூச்சு விடுறோம். நடக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 25 முறை விடுதோம். தாவும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 30 முறை விடுறோம். ஓடும்போது 50 முறை விடுறோம்.
நல்லா பார்த்துக்கோங்க. இதை வச்சு நம்ம வந்து அடுத்தது வந்து கேள்விக்கு வினா அடிக்க போகிறோம். வரைபடத்தை கவனித்து விடையளிக்க. எந்த செயலுக்கு பின் மூச்சு விடும் வேகம் அதிகரிக்கிறது? ஓடும்போது நம்ம வந்து அதிகமாக எடுத்துக்கிறோம். எந்த செயல் இதய தசைக்கு குறைந்த பயிற்சி தருகிறது? அமர்தல், உட்கார்ந்துருக்கும் போது நம்ம கம்மியாக வந்து மூச்சு விடுறோம். இதயமானது மெதுவாக துடிக்கும். ஓகேங்களா? சரியா தவறுன்னு எழுதுக. நடக்கும்போது அதிக முறை மூச்சு விடுகிறார்கள், அது சரியா தவறு. ஓடும்போது அதிகமாக மூச்சு விடுறோம். ஓய்வாக அமர்ந்து இருக்கும்போது குறைவாக மூச்சு விடுகிறார்கள், இது சரி. ஓடும்போது நிமிடத்துக்கு 50 முறை மூச்சு விடுகிறார்கள், இதுவும் சரி. மிக கடினமான பயிற்சிகள் செய்யும் போது மூச்சு விடும் வேகம் அதிகரிக்கும். ஆமாம், சரிதான். நீங்கள் ஒரு கஷ்டமான வேலைகள் செஞ்சீங்கன்னா மூச்சு விடுறது வந்து அதிகமாகும். காற்று வீசுதல், காற்று நகர்தல் ரெண்டுமே ஒன்று. காற்று வீசுதல்னு சொல்றதும் காற்று நகர்தல் சொல்றதும் ஒண்ணுதான். செய்து பார்ப்போமா? சிறிது மணலை எடுத்து மெதுவாக கீழே போடு. என்ன நிகழ்கிறது? அது காற்று வீசும் திசையில் விழுகிறது. ஆமா, கொஞ்சம் மண்ணை உயரம் எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டீங்கன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த மண்ணு நேரம் வந்து தரையில விழாது, கொஞ்சம் இது அப்படியே காற்றுல பறந்து போய் கீழே விழும். இது எதை குறிக்குன்னா வந்து காற்றானது எப்பொழுதும் வந்து நகர்ந்துகிட்டே இருக்கிறது நம்ம குறிக்குது. ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்துக்கு காற்று நகர்வதையே காற்று வீசுதல் என்பர். பூமியின் பரப்பில் காற்று வீசிக்கொண்டே இருக்கிறது. பூமியின் பரப்புல நம்ம இருக்கிற இடத்துல வந்து காற்று வந்து வீசிக்கொண்டே இருக்கிறது. காற்று வீசும் வேகத்தை பொறுத்து காற்றானது தென்றல், புயல், சூறாவளி என வகைப்படுத்தப்படுகிறது. காற்றோட வேகத்தை பொறுத்து அதை மூணு வகையை பிரிக்கிறாங்க. என்னென்னு நம்ம மேல பார்ப்போம். காற்றின் வேகத்தை அளக்க அனிமோமீட்டர் என்ற கருவியை பயன்படுத்துறாங்க. இந்த கருவி இந்த மாதிரி இருக்கும். இது ஒரு கட்டடத்துல உயரத்துல வச்சிருப்பாங்க. இதுல பாத்தீங்கன்னா ஒரு கிண்ணம் மாதிரி இருக்கு பாத்தீங்களா? இந்த குழிக்குள்ள வந்து காற்று வந்து அடிக்கும்போது இது வந்து இந்த கிண்ணத்துல பட்டு இந்த கிண்ணத்தை வந்து என்ன பண்ணும், அப்படியே சுத்த செய்யும். இது வந்து சரன்னு சுத்தும். சுத்தும் போது இதுல வந்து இந்த வேகத்தை வந்து கணக்கெடு ஒரு மீட்டர் வச்சிருக்காங்க. இது மூலமா வந்து காற்றானது இவ்வளவு வேகமா வீசுறோம்னு கண்டுபிடிக்கணும். இதுதான் அனிமோமீட்டர். தென்றல் காற்று. இதமாகவும் மிதமாகவும் வீசும் காற்று தென்றல் காற்று எனப்படும். அதாவது வந்து காற்று வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வீசும்போது அது ரசிக்கிற மாதிரி நல்லா இருக்கும். அதாவது தென்றல் காற்றுன்னு சொல்றோம். இது ரெண்டு வகையை பிரிக்காங்க, கடற்காற்று, நிலக்காற்று என இரு வகைப்படும். ஃபர்ஸ்ட் கடல் காற்று என்னன்னு பார்க்கலாம். கடல் காற்றுன்னா கடலில் இருந்து வீசும் காற்று அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. கடல் காற்றுன்னு சொல்லும்போது கடலில் இருந்து வீசும் காற்றுன்னு வச்சுக்கோங்க. பகல் பொழுதில் கடலில் இருந்து நிலத்தை நோக்கி வீசும் காற்று கடல் காற்று எனப்படும். நான் சொன்ன மாதிரி தான் பகல் பொழுதில், இது நல்லா கவனிக்கணும், பகல் பொழுதில் தான் வந்து இந்த காற்று நடக்கும். எங்க? கடலிலிருந்து நிலத்தை நோக்கி வீசும் காற்று கடற்காற்று எனப்படும். இது நிலத்தில் உள்ள வெப்பக்காற்று மேல் நோக்கி எழுவதனால் கடலில் உள்ள குளிர்ந்த காற்று அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்காக நிலத்தை நோக்கி வீசுவதால் நிகழ்கிறது. ஓகேங்களா? இதுக்கப்புறம் சிலையில படம் இருக்கு, நான் படத்தை வச்சு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன், அப்போ உங்களுக்கு நல்லா புரியும்.
இது பகல் பொழுது, ஏன்னா இங்கே சூரியன் இருக்கு. இது வந்து நிலப்பகுதி. சூரிய ஒளி என்னாகும், தண்ணியிலையும் படும் நிலத்துலையும் படும். நம்ம பார்த்தோம்லையே, ஒரு சோதனை பண்ணோம் இல்லையா? அதாவது என்ன சோதனை பார்த்தீங்கன்னா, ஓகே, இது வந்து பாடத்தில் கடைசி வரும். நான் அப்போ உங்களுக்கு இது வந்து இதை பற்றி சொல்கிறேன். இப்போ வந்து பகலில் வந்து நிலமானது வேகமாக வந்து வெப்பமடைகிறதுனால இந்த வெப்ப காற்று என்ன மாதிரி பார்த்தோம் இல்லையா, காற்று வெப்பமடையும் போது மேல் நோக்கி சொல்லுன்னு பார்த்தோம் இல்லையா டெஸ்ட் மூலமாக, அதனால மேலே போயிடுது. கடல் பகுதி குளிர்ந்த பகுதியாக இருக்கிறனால என்ன, அந்த குளிர்ந்த காற்று வந்து இந்த காலி இடத்தை நிரப்புவதற்காக கடலிலிருந்து நிலத்தை நோக்கி வீசுது. நம்ம வந்து கடல் காற்றுன்னு சொல்கிறோம். இது வந்து பகலில் நடக்குது. இப்போ நிலக்காற்றுக்கு வருவோம். இரவு பொழுதில் இது பார்த்தீங்கன்னா இரவு பொழுது பகலுக்கு எதிர்ப்புறமா அப்படி இருக்கு. நிலத்திலிருந்து, அதாவது நிலக்காற்றினாலே நிலத்திலிருந்து வீசுதுன்னு அர்த்தம். இங்கே வீசுது கடலை நோக்கி வீசுது. இரவு பொழுதில் நிலத்திலிருந்து கடலை நோக்கி வீசும் காற்று நிலக்காற்று எனப்படும். இது கடலின் மீதுள்ள வெப்பமான காற்று மேல் நோக்கி எழுவதால் அந்த வெற்றிடத்தை நிரப்ப நிலத்தில் உள்ள குளிர்ந்த காற்று கடலை நோக்கி வீசுவதால் நிகழ்கிறது. ஓகேங்களா? அது முதல்ல பார்த்ததுக்கு அப்படியே இது வந்து எதிர்ப்புறமாக இருக்கு. சரிங்களா? ஸோ என்னாகும், பகலில் ஃபுல்லாக வந்து நிலமானது சூடாயிரும். நைட் ஆனால் என்ன ஆகும், நல்லா வேகமாக குளிர்ந்துரும். ஆனால் வந்து பகல் பொழுதுமா கொஞ்சம் கொஞ்சமாக வெப்பமான கடலானது இரவு எப்படி இருக்கும், சூடாக இருக்கும். ஸோ அதோட மேற்பரப்பில் உள்ள காற்று எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா வந்து சூடாக இருக்கும். அது மேல் நோக்கி போகும்போது நிலத்தில் உள்ள குளிர்ந்த காற்று கடலுக்குள்ளே போய் வீசுது. இதை நிலக்காற்றுன்னு நம்ம சொல்கிறோம். கொஞ்சம் த்ரோட்டு சரியில்லை, அப்பப்போ கொஞ்சம் காஃப் இருக்குது, அதனால் வந்து மன்னிச்சுக்கோங்க. புயல் காற்று வேகமாக வீசக்கூடிய பலத்த காற்று புயல் காற்று எனப்படும். தென்றல் பார்த்தோம்னா அது வந்து இதமாக வீசும், இது வந்து வேகமாக வீசும். இது பல உயரமான மரங்களை வேரோடு சாய்ப்பதுடன் பயிர்களை அழிக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மரம் வந்து அப்படியே வேரோடு வந்துச்சு, அது வந்து வீட்டு மேலே வந்துருச்சு, வீடை வந்து சேதப்படுத்திருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா பயிர்கள், அதாவது வாழை போட்டிருக்காங்க. அதோட இலைகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே வந்து சாஞ்சிருக்கு. இது ஒரு பழத்தை காற்றடிக்கும் போது இந்த மாதிரி ஆகும். சூறாவளி காற்றின் வேகம் வந்து ஒரு மணிக்கு வந்து 119 கிலோமீட்டர் வேகத்துக்கு மேலே வீசிச்சுன்னா அதை வந்து நம்ம சூறாவளின்னு சொல்கிறோம். அதை விட கம்மியாக இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம புயல்னு சொல்கிறோம். மற்றபடி ரெண்டுமே ஒன்று தான். மிகவும் வேகமாக வீசக்கூடிய பலத்த காற்று சூறாவளி எனப்படும். சூறாவளி பார்த்தீங்கன்னா புயலை விட வேகமாக வீசக்கூடிய காற்று. இப்போ சூறாவளி புயல் எது வந்து ரொம்ப அதிக அழிவு தரக்கூடியன்னு கேட்டால் என்ன சொல்லணும், சூறாவளின்னு நம்ம சொல்லணும். இது புயலை விட பலமானது. இந்த அவங்களே சொல்லியிருக்காங்க பாருங்க, இது புயலை விட பலமானது. எனவே இது மரங்கள் மட்டும் இல்லாமல் கட்டடங்கள் போன்ற அனைத்தையும் சேதப்படுத்துகிறது. கட்டடங்களையும் வந்து சேதப்படுத்திடும். ஆசிரியருக்கான குறிப்புகள்: பல்வேறு இயற்கை பேரிடர்களின் படங்களை காண்பித்து அவற்றை பற்றி கலந்துரையாட செய்க. ஓகேங்களா? இயற்கை பேரிடர்னா வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை மூலமாக ஏற்படக்கூடிய பெரிய பெரிய ஆபத்து அழிவுகளை தான் வந்து இயற்கை பேரிடர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இடர்னா துன்பம், பேரிடர்னா நமக்கு பெரிய துன்பங்கள். எது மூலமாக? இயற்கை மூலமாக நடக்கக்கூடிய வெறும் துன்பங்களை வந்து நம்ம இயற்கை பேரிடர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து காட்டு தீ மாதிரி இருக்குது. இந்த தீயானது என்னது அப்படியே எரிந்துக்கிட்டு இருக்கு. என்ன ஆகுது, நம்ம வந்து அணைக்கலைன்னா என்ன ஆகும், அப்படியே அந்த தீ வந்து பரவி பக்கத்தில் உள்ள வீடுகள் எல்லாத்தையுமே வந்து அழிச்சிரும். ஓகேங்களா? இதை பற்றி நீங்கள் உங்கள் நண்பருடைய வந்து கலந்துரையாடுங்க. என்னென்ன விளைவுகள் ஏற்படும்னு சொல்லுங்கள். நான் உங்களுக்கு வந்து சும்மா ஒரு கொஞ்சமாக சொல்லிடுறேன். அதிகமாக எரியனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, இங்கே நம்ம யாரும் இருக்க முடியாது. அங்கே உள்ள விலங்குகள், சின்ன சின்ன உயிரினங்கள், பாம்பு, இந்த மாதிரி சில உயிரினங்கள் என்னாகும், ஃபுல்லாகவே இறந்துடும். ஏன்னா வந்து நெருப்புக்குள்ளே மாட்டிக்கிச்சுன்னா யாராக இருந்தாலும் இறந்துருவாங்க. ஸோ அதிகமான புகை மூட்டத்தினால என்ன ஆகும்னா, அங்கே வந்து யாரும் கொஞ்ச நாளைக்கு பக்கத்தில் போக முடியாது. ஏன்னா சுவாசிக்க முடியாது. வீடுகள்லாம் என்னாகும், நம்ம நான் சொன்ன மாதிரி நம்ம வந்து நெருப்பு அணைக்கலைன்னா வீடுகளுக்கு வீடெல்லாம் தீ பிடிச்சா என்ன ஆகும், வீட்டுக்குள்ளே யாரும் இருக்க முடியாது. ஸோ வீடெல்லாம் அழிந்து போயிடும். இதே அதனுடைய அழிவு வந்து பாதிப்புகள் இருக்கும். இது பார்த்திங்கன்னா வந்து வெள்ளம். ஓகேங்களா? வெள்ளம் வந்து அதிகமாக போய் இப்போ இந்த காரை தண்ணி வந்து இந்த கார் வந்து மூழ்கிடுச்சு அந்த தண்ணியிலே வந்து. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வீடே பாருங்கள் மூழ்கிடுச்சு. வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி கண்டிப்பாக போயிருக்கும். அப்போ வீட்டில் உள்ள பொருட்கள்லாம் என்னாகும், பாதிக்கப்பட்டிருக்கும். அப்போ என்னாகும், இதில் தண்ணி குறையிற வரைக்கும் இங்கே வாழ முடியாது. மனுஷங்க உள்ளே இருந்தாங்கன்னா என்ன ஆவாங்க, மூழ்கி இறந்துருவாங்க. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு புயல் சூறாவளி மாதிரி தெரியுது. இந்த மரங்கள்லாம் விழுந்து கிடக்கு. இந்த மாதிரி விழுந்து கிடந்தால் அந்த பக்கம் வந்து வண்டிகள் போய் வர முடியாது. ஒரு வேளை வந்து வண்டி போயிட்டு மரம் விழுந்துச்சுன்னா அந்த வண்டிக்கு சேதம் ஏற்படும். அதில் போகிறவங்களுக்கும் வந்து உயிருக்கு ஆபத்து ஏற்படும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து இயற்கை பேரிடருடைய சில துன்பங்கள் அப்படின்னு சொல்லலாம். நன்றி. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.